கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி 19/1/2026 திங்கட்கிழமை மாலை சரியாக 4:20. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் காலையில் நான் உயர் திரு மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போயிட்டு அந்த யூடிஆர் பட்டா திருத்தத்துக்கான அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிற இன்னொரு மனுவை இன்றைக்கி நான் கொடுத்துட்டு அப்படியே திரு துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்துக்கு போய் என்னுடைய கிறிஸ்டியன் மேரேஜ் சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கேட்டேன். அது வந்து இனி அவ்வளோதான், சரிங்களா? ஒரு தடவை அப்டேட் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், அதில் திரும்ப திருத்தம்லாம் பண்ண முடியாது. அது அவ்வளோதான். ஏன்னா அது இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்லேருந்து பதிவு பண்ணலை, சரிங்களா? இன்னொரு பாஸ்டர் என் மேரேஜை நடத்தினார். அதனால் எனக்குள்ள இந்த இதில் அதை பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அது அவ்வளோதான், சரிங்களா? நான் புதுசாக ஏதாவது யாருக்காவது கல்யாணம் நடத்தி இந்த Kingdom of Christ in Earth Mission Trust மூலமாக நான் பதிவு பண்ணோம்னா அது அந்த மாதிரி கிறிஸ்டியன் மேரேஜாக பதிவாகும், சரிங்களா? இதுக்கு என்னமோ சான்ஸே இல்லை. என்ன தான் முட்டி மோதினாலும் இதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இன்னொருத்தங்க நடத்தினதை கவர்மெண்ட் லைசன்ஸி நடத்தின கல்யாணத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது இதில் பதிவு பண்ணதே பெரிய மேட்ரு, சரிங்களா? அதே மிகப்பெரிய விஷயம். அதை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்துட்டேன், சரிங்களா? இனி நான் அதுக்கு பிறத்த நான் ஓட மாட்டேன். அன்பானவங்களே, வீட்டுக்கு கரெக்டாக 1:45 மணிக்கு வந்தேன். ஏற்கனவே நேற்று பொங்கின சாப்பாட்டில் கஞ்சிலாம் இருந்தது. கஞ்சி குடிச்சிட்டு இந்த வெளி சைடில் வெள்ளை அடிக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? பாருங்கள், இப்போ அந்த இதெல்லாம் தெரியாது, ஃபுல்லாக அடிச்சிட்டேன். 3 பக்கமும் ஒரு கோட்டு சூப்பராக அடிச்சிட்டேன், ஒரு கோட்டிங் அன்பானவர்களே, சரிங்களா? இதெல்லாம் இனி காஞ்சிட்டுன்னு வைங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் அடித்து முடித்தாச்சு, அவ்வளோதான். இனி அவ்வளோதான். முன்னால் ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரிலாம் தெரியாது அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? வந்து கஞ்சி குடிச்சிட்டு இந்த வேலையை தான் பார்த்தேன். அப்புறம் நாளைக்கு அந்த கீழே உள்ளது, இருக்குல்ல, 3 பக்கமும் கீழே உள்ளதுக்கு அடிக்கணும். நாளைக்கு அடிச்சுட்டு அப்புறம் டாய்லெட்டுக்கு உள்ளேயும் அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்குது. அப்படியே பிச்சைக்காரன் எச்சி துப்புன மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதனால் நாளைக்கு அந்த டாய்லெட்டுக்கு உள்ளேயும் அடிச்சுட்டு மேலெல்லாம் அடித்து முடிச்சாச்சு, சரிங்களா?
இது இந்த கீழே, அந்த கீழே அந்த திண்டுக்கு கீழே அடித்து முடிச்சுட்டு அப்புறம் அந்த ட்ரம் வச்சுருக்க இடத்துலையும் ட்ரம்மை நவட்டிட்டு அடிச்சுட்டா வெள்ளை அடிக்கிற வேலை சுத்தமாக முடிஞ்சு அன்பானவர்களே. இன்றைக்கி இந்த ரோலரை வச்சு தான் அடித்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அடித்தது எல்லாமே இந்த ரோலரை வச்சு தான் வெளிப்பக்கம் எல்லாம். சரிங்களா? அதை மாதிரி இன்றைக்கும் இந்த வெளிப்பக்கம் ஃபுல்லாக அந்த ரோலர் வச்சு தான் அடித்தேன், ப்ரெஷ் வச்சு அடிக்கலை. சரிங்களா? ஆமாம், அது ஒயிட் சிமெண்ட்டும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதையும் இன்றைக்கி அப்படியே வச்சுட்டு அப்புறம் இந்த ரோலரை அந்த கம்பில் கட்டி பாருங்க அப்படியே அடித்தேன். கீழே நின்னே அடித்தேன் அன்பானவர்களே. ஆமாம், உடம்பெல்லாம் வலிக்க தான் செய்யுது. வெள்ளை அடிக்கலைன்னா அந்த செவுரு வெடிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அது அங்கங்கே வெடித்து இந்த வெள்ளை அடிக்கும்போது தான் தெரியுது அங்கங்கே வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேளை நான் அதை அடித்தேன் அன்பானவர்களே. சரிங்களா? இனி குளிக்க போகணும். குளிச்சுட்டு வந்தால் அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் கஞ்சி கிடக்கு, அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும் அன்பானவர்களே. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, காலை சரியாக 10:15 மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் அந்த ஒயிட் சிமெண்ட்டு மீதி இருக்குது. அந்த ஒயிட் சிமெண்ட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு காலையில் ஆரம்பித்தேன். ஒரு 8 மணிக்கு போல் ஆரம்பித்தேன். அன்பானவர்களே, இந்த மேலே இருந்த அந்த திங்ஸு, இந்த ப்ளைவுட்டு எல்லாத்தையும் கீழே இறக்கி, எல்லா திங்ஸையும் கீழே இறக்கி, அந்த ப்ளைவுட்டையும் கீழே இறக்கி மேலே ஒயிட் வாஷ் பண்ணேன் விடுபட்டிருந்த இடத்துல. அப்புறம் இந்த பீரோவையும் இந்த டிவி ஷோகேஷையும் நகட்டி இங்கேயும் ஒயிட் வாஷ் பண்ணேன். இதில் கீழே வந்து 2 கோட்டை அடித்து முடிச்சிட்டேன். சரிங்களா? இன்னும் மேலே ஒரு கோட்டு தான் அடிச்சிருக்கேன். இன்னொரு கோட் மேலே அடிக்கணும். இன்னொரு கோட் மேலே அடிச்சுட்டு அப்படியே மேலே ஏற்கனவே நான் அடித்து விட்ருக்கோம்ல, அதுக்கு மேலே இன்னொரு கோட்டை அடிச்சிடணும். அதுக்கு மேலே இன்னொரு கோட்டை அடித்து விட்டுறணும். சரிங்களா? அப்புறம் மீதி இருக்கும். மீதி இருக்கிறத வச்சு இந்த ட்ரம்மில் தான் தண்ணி நிறையா இருக்குது. நகர்த்தி பார்த்தேன், நகர்த்த முடியலை. அதை நகர்த்தினா அந்த கேப்லையும் அடித்து விட்டுறலான்னு பார்க்கேன். நான் தண்ணி நிறைய இருக்குது, அசைக்க கூட முடியல அதை.
முடிஞ்சால் இதுக்கு கீழேயும் இன்றைக்கி அடிச்சிடணும். இதுக்கு கீழேயும் வெள்ளை அடிச்சுட்டு அப்புறம் இங்கே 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 இதிலெல்லாம் அடித்து விட்டுறணும். அடித்து விட்டுட்டு மீதி இருந்ததுனாக்கி வெளியே அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே அந்த அஸ்திபாரம் கட்டி மேலே இது பண்ணி விட்டுருக்க அதுக்கு கொஞ்சம் இன்னொரு கோட்டை அடித்து விடணும். இருக்கிறதெல்லாம் அன்றைக்கி அடித்து விடணும்னு நினச்சிருக்கேன். கர்த்தர் பலன் தருவார் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா?